நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் நாற்பத்து ஆறு தொடக்கம் ஐம்பது. அக்காலத்தில் தங்களுள் பெரியவர் யார் என்ற விவாதம் சீடர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தம் அருகே நிறுத்தி அவர்களிடம், இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார், என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவராவார் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேயோட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். இயேசு அவரை நோக்கி, தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்றார். சிந்தனை: யார் பெரியவர் என்ற ஒரு பிரச்சனை பன்னிரு சீடர்களிடையே உருவாகுவதை இன்றைய நற்செய்தி வாசகம் எமக்கு கூறுகின்றது. உண்மையிலே யார் பெரியவர் என்பது வீண் பெருமையை தேடுவதாகும். இந்த வீண் பெருமையை சீடர்கள் தேடுவதற்கு காரணம் என்ன? இந்த நிகழ்வுக்கு முன்பாக மூன்று முக்கிய நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. ஒன்று, பணிக்காக முதன் முதலாக அனுப்பப்பட்ட சீடர்கள் திரும்பி வருகின்றார்கள். இரண்டு, நீர் கடவுளின் மெசியா என்ற பேதுருவின் நம்பிக்கை அறிக்கை. மூன்று, இயேசு பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோருக்கு முன்பாக மலையில் இடம்பெற்ற அவரது மகிமையின் தோற்ற மாற்றமாகும். இந்த மூன்று நிகழ்வுகளுக்கும் பின்பு சீடர்களிடையே ஒரு போட்டி எழுகின்றது, யார் பெரியவர் என்று. நம்பிக்கை அறிக்கையிட்ட இயேசுவால் பாராட்ட பெற்ற பேதுரு பெரியவரா, அல்லது இயேசு தமது மகிமை நிறைந்த தோற்ற மாற்றத்தை காண்பிக்க அவர் அழைத்துச் சென்ற பேதுரு, யாக்கோபு, யோவான் பெரியவர்களா, மற்றவர்கள் சிறியவர்களா? இது பொறாமையின் வெளிப்பாடாகும். அது எப்படி இருந்தாலும் இயேசு அவர்கள் தற்பெருமை கொள்ள தொடங்கும் பொழுதே அவர்களுக்கு அது பற்றி கற்பிக்கவும் தொடங்குகின்றார்.
இந்த நற்செய்தி பகுதி பற்றி அலெக்சாந்திரிய நகரத்து புனித சிறில் கூறுவார், எமது ஆன்மீக போராட்டத்தில் சாத்தானின் முதல் தந்திர வேலை என்னவென்றால் எமது உள்ளத்தில் சிற்றின்ப நாட்டங்களை தூண்டிவிடுவதாகும். ஆயினும் இந்த சிற்றின்ப நாட்டங்களை நாம் மேற்கொள்ளும் போது சாத்தான் மீண்டும் சுயநலத்தையும் தற்பெருமையையும் தூண்டிவிடுவான். இந்த தற்பெருமையின் நாட்டமே தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டியை சீடர்களிடையே உருவாக்கியது. இதனை இயேசு கண்டறிகின்றார். தற்பெருமை என்ற பாவம் அவர்களிடையே உருவாகி வருகின்ற தொடக்க நிலையிலேயே இயேசு அவர்களுக்கு அது பற்றி கற்பிக்கவும் தொடங்குகின்றார். களை வளர்ந்து வரும்போது அதனை வேரோடு பிடுங்குவது இலகுவாகும். களை வளர்ந்த பிற்பாடு அதனை வேரோடு பிடுங்குவது கடினமாவதோடு அது கூட நிற்கின்ற பயிர்களையும் தாக்கக்கூடியதாக மாறிவிடும். இதுபோலவே எமது பாவங்களும் ஒரு குழந்தையை கனிவோடு அவர்கள் மத்தியில் கொண்டு வந்து இந்த குழந்தையைப் போல மாறுபவரே விண்ணரசில் பெரியவராவார் என்று இயேசு கற்பிக்கின்றார். இவ்வாறு கனிவோடு தற்பெருமை என்ற களையை, பாவத்தை சீடர்களிடம் இருந்து அகற்றி விடுகின்றார். இவ்வாறே இயேசு எங்கள் மட்டிலும் செயலாற்றுகின்றார். வெவ்வேறு பாவங்கள் எங்கள் உள்ளங்களிலே களைகள் போல வளரத் தொடங்கும் போதே கனிவோடு மென்மையாக அவற்றை களைந்தெறிய இயேசு விரும்புகின்றார். அவருடைய அந்த மென்மையான குரலுக்கும் அருளுக்கும் நாம் திறந்த மனதுடன் இருக்கும்போது நாம் பாவத்திலே வீழாதிருக்க எமக்கு அவை பேருதவியாக அமையும். இந்த சிந்தனையை நாம் எம்மிலே வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போது இயேசு கொடூரமானவராகவோ எம்மை கண்டிப்பவராகவோ அல்லாமல் இனிமையான கனிவான ஆண்டவராக எம்மோடு இருந்து வருவார். செபம். ஆண்டவரே, உமது மென்மையான கனிவான குரலை நாம் எப்போதும் கேட்க திறந்த மனமுடையவராயிருக்க அருள்தாரும். ஆமென்.